எதிர்பார்த்து நிற்கின்றேன் கட்டபொம்மன், எதிர்பார்த்து நிற்கின்றேன் கட்டபொம்மன்.
அவள் இன்னும் வரை காணா. அவள் இன்னும் வரை காணேன் எனது மந்திரி எதிர்பார்த்து நிற்கின்றேன் கட்டபொம்மன், எதிர்பார்த்து நிற்கின்றேன் கட்டபொம்மன்.
என்ன மறக்கானே என்ன மறக்கானே மந்திரியே, எதிர்பார்த்து நிற்கின்றேன் கட்டபொம்மன், எதிர்பார்த்து நிற்கின்றேன் கட்டபொம்மன்.
அவள் வட்டிக்கு நல் வாங்கும் அவன் வட்டிக்கு நல் வாங்கி வாரன் என்று போன மந்திரி என்னுவா ரவுங்கனா, மந்திரி என்னுவா ரவுங்கனா.
வட்டிக்கு நெல் வாங்க வட்டிக்கு நெல் வாங்க வாரன் என்று போன மந்திரி என்னுவோ ரவன்கணே, மந்திரி என்னுவோ ரவன்கணே.
அவள் கடனுக்கு நல் வாங்கும் மந்திரி கடனாக நல் வாங்கி வாரன் என்று போன மந்திரி என்னுவா ரவுங்கானா, மந்திரி என்னுவா ரவுங்கானா.
அவன் வருவான் வருவானோ என்று சொல்லி எதிர்பார்த்து நிற்கின்றேன் கட்டபொம்மன், எதிர்பார்த்து நிற்கின்றேன் கட்டபொம்மன். மன்னர் இருப்பிட வந்து சேர்ந்து மந்திரி நானுமே தானாபதி.
அப்படியே மண்டி போட்டு கும்பிடுனே, ஒரு மரியாதை வேண்டாமா?
ஹலோ.
ஆண்டவரை துறை பாண்டியரே என் துறையை பாச்சை மன்னாவாரா. சாமி ஆண்டவரை துறை பாண்டியாரே அடி பணிந்த நான் தானபதி பிள்ளை, அடி பணிந்த நாள் தானபதிங்க.
வாருங்கள் வாருங்க மந்திரிய தானபதி பிள்ளை மகானே.
மகாராஜோ ஐயோ
மந்திரி வாருங்கள் வாருங்கள் மந்திரியே, வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு, மந்திரி வந்தா அது சந்தோஷம் எந்தனுக்கு.
பாதசரணமோ
அமைச்சரே,
அழகு பாத சரணங்கள் செய்த மன்னா பாஞ்சால குறிச்சிதான் பிள்ளை மகன். இந்த பாஞ்சால குறிச்சிதான் பிள்ளை மகன்.
ஐயா பாதசரணமோ
மகாராஜோ
மந்திரியே தானபதி பிள்ளை மகானே. மந்திரி பாதசரணமா அழகு மந்திரியே,
அரசே,
மந்திரி பாதசரணமோ செய்ததினால் பல்லாண்டு காலம்மா வாழ்ந்திருப்பா. மந்திரி பல்லாண்டு காலம்மா வாழ்ந்திருப்பா.
நாடு வந்தன செய்தேனே.
அமைச்சரே,
அழகு வந்தான செய்தேனே எந்துரையே வல்லவன் நானுமே பிள்ளை மகன். அரசு வல்லவன் நானுமே பிள்ளை மகன்.
நமது கோட்டை கருப்பையா கிருபையினால் மந்திரியே தானபாதி.
அரசே,
மந்திரி கோட்டை கருப்பையா மந்திரிய
ஆகட்டும் அரசே.
மந்திரி கோட்டை கருப்பையா கிருபையினால் கோட்டாட்டு காலம்மா வாழ்ந்திருப்பா. மந்திரி கோடாட்டு காலம்மா வாழ்ந்திருப்பா.
நாடு சுத்தியும் வந்துமே தாழ் பணிந்து எத்துறையே பாண்டியரே மன்னவரே எத்துறையே நாடு சுத்தி வந்துமே தாழ் பணிந்து இந்த சூரியரை பார்த்து தண்டனிட்டு அரசு சூரியரை பார்த்து தாழ் பணிந்து
இதோ சகமாய் வாழ்வையோ
மகாராஜோ
மந்திரியா தானபதி பிள்ளை மகன் மந்திரி சேகமாய் வாழ்வைய மல்லமரா மந்திரி சேகம வாழ்வைய ஆறுயிர செந்தில் வடி வேலவன் கிருபையினால் மந்திரி செந்தில் வடி வேலவன் கிருபையினால்.
நாடு கோடி சரணமோ.
அமைச்சரே,
நாடு கோடி சரணங்கள் செய்தேன் மன்னா. எந்துரையே பாண்டியரே மன்னவரே, உங்களுக்கு கோடி உங்களுக்கு கோடி கோடி சரணமோ.
ஏய், எத்தனை எத்தனை கோடி போடுவ?
வாசிங்கடா, ஏன்டா வம்புல துடுறீங்க?
அண்ணே, இந்த கோடி கோடி நீ இல்ல, அதுல காசு வச்சா கூட வாசிட்டு அடிச்சு போடா.
ஒண்ணு இல்லாம எத்தனை கோடி போட்டுக்கிட்டு இருப்ப?
ஒண்ணும் இல்ல அப்படி.
உங்களுக்கு கோ
ஆமோ,
வாசிங்கடா.
எத்தனை கோடிண்ணே?
பாலண்ணா கேளு.
கோடிக்கு நூறு ரூபா.
கோடி சரணமோ செய்தன் மன்னா. கோடி சரணம் செய்தேன் மன்னோ, கொற்றவன் நானுமே தானவதி பிள்ளை, கொற்றவன் நானுமே தானபதிங்க.
நீதோ எட்டு கணக்கும் மந்திரி எட்டு கணக்குமே பார்த்தவரே மந்திரிய தானப்பதி பிள்ளை மகல்ல
அரசே
மந்திரி எட்டு கணக்குமே பார்த்தவாறு எங்கள் வீட்டு தந்திரம் சொல்பவரே மந்திரி எங்கள் வீட்டு தந்திரம் சொல்பவரே.
அரசே, இந்த பாத்திய நாட்டு அதிபதியாகிய தங்களுடைய பொற்பாதங்களுக்கு இந்த மத்தியில் சிறந்த மதிமந்திரி கோடானு கோடி வணக்கங்கள். மகாபிரபு கோடானு கோடி வணக்கங்கள்.
பாஞ்சாலி சக்காதேவி கிருபையினால் பல்லாண்டு பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருப்பாய், எழுந்திருப்பாய் அமைச்சர் அவர்களே.
தங்களுடைய சித்தமே என்னுடைய பாக்கியம் அரசே.
ஆகட்டும்
மிக்க சந்தோஷம்
அமைச்சர் அவர்களே, சென்ற காரியம் அத்தனை சிறப்பாக நடைபெற்றதா?
அரசே.
அமைச்சரே,
அரசே, இந்த மத்தியில் சிறந்த மதிமந்திரி இதுவரையில் எடுத்த காரியத்திலே தோல்வி அடைந்தவர் கிடையாது. அப்படி இருக்கிற தருவாயிலே நான் சென்ற காரியம் வெற்றிதான்.
தருவாயிலே
வெற்றியோடு அனைத்தையும் முடித்துவிட்டு மன்னரை சந்திக்க வேண்டும் என்று சந்தோஷமாக வந்து சேர்ந்தேன் நம்முடைய பாஞ்சாலங்குறிச்சி அரச சபைக்கு.
இருக்கட்டும், நான் சென்ற காரியம் சிறப்பாக நடைபெற்றது.
ஆகட்டும். ரங்கா,
என்று தெரிவிக்கிறாய். பரவாயில்லை, இருந்துட்டாலும் கூட என்னுடைய தம்பி ஊமத்துர பாண்டியன் உன்னை காண வேண்டும் என்று வீர குற்றால மேடையில் மிக மிக ஆவலாக இருக்கின்றான்.
இளைய பாண்டியர் என்னை காண வேண்டும் என்று இருக்கத்தான் செய்யும்.
உண்மைதான், உன்னை காண வேண்டும் என்று
ஏனென்றால் நாற்பத்தெட்டு தினங்கள் மந்திரியை காண வேண்டும் என்று இரு மன்னர்களும் எனக்காக காத்து கொண்டிருந்தீர்கள்.
உண்மைதான்.
நீங்கள் பார்த்து விட்டீர்கள். அவருக்கு பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருக்கத்தானே செய்யும்.
முதல் மன்னர் மூத்த மன்னராகிய இந்த வீரபாண்டிய கட்டபொம்ம அரசர் பார்த்து விட்டேன்.
நீங்க அவருக்கும் பார்க்கணும்னு ஆசை இருக்கத்தான் செய்யும்.
என்னுடைய தம்பி ஊமத்துர பாண்டியன் உன்னை காண வேண்டும் என்று மிக மிக ஆவலோடு இருக்கின்றான்.
ஆகட்டும் அரசே, இருந்தாலும் கூட ஒரு சிறிய விண்ணப்பம்.
ஏன்
நம்முடைய இளைய பாண்டியர் இன்றைக்கு கோபமா இருக்கிறாரா சந்தோஷமா இருக்கிறாருங்களா?
எப்ப எப்படி இருப்பார் அது மாதிரி தான் இருப்பார்.
எப்பவுமே எப்படி இருப்பாரோ அது போல இன்றும்.
அது போல தான் இருப்பார்.
எப்போ நாங்கள் ரெண்டு ஐநூறு கொடுத்தா கூட சிகரெட்டை ஊதிக்கிட்டு கிண்ணுன்னு தான் இருக்கிறார்.
என்ன சொல்ற?
கொஞ்சம் கூட அனுசரிப்பே இல்லை.
இன்னும் கொஞ்சம்
இன்னும் எங்கே போகிறது, இங்கே தரணுமே. இன்றைக்கு கொஞ்சம் குறைச்ச கூடாதா? ரொம்ப தூரத்தில் வந்திருக்கிறோம்ல.
அவராக்கி மணப்பாறையிலேருந்து வர்றா அப்படி இல்லை பாவம்.
ஆகட்டும் அரசே.
ம்
ஆக
ஏய் என்ன நடக்குது?
அமைச்சரே,
என்ன ஆக கேட்க?
இளைய பாண்டியர் என்னை காண வேண்டும் என்று ஆவலோடு இருக்கிறார், மிகவும் கோபத்தோடு இருக்கிறார்.
உண்மைதான்
ஆமாமா, இன்னைக்கு அதிக கோபம்.
ஆகட்டும் அரசே, வருவதி வந்தால் படுந்துயர் பட்டுத்தான் ஆக வேண்டும்.
அப்புறம் என்ன பண்றது?
வானத்துக்கு கீழிருந்து மழை கஞ்சி என்ன பயன்?
பன்னி வேஷம் போட்டாச்சு.
மகராசனை பிய்யத்துன்னு நான் வேண்டாம்னு சொல்றேன். என்னையப்பா அதில் சேர்க்கிறேன்? நான் மந்திரி வேஷம் போட்டிருக்கிறேன்.
சரி சரி சரி, என்ன பண்றது பாவம்.
வருவதி வந்தால் படுந்துயர் பட்டுத்தான் ஆக வேண்டும்.
உண்மைதான்.
வானத்துக்கு கீழிருந்து மழை கஞ்சி என்ன பயன்?
ரொம்ப நடிக்காதனே.
என்ன பையன்
மந்திரி வேலை பார்த்து அடிக்கஞ்சி என்ன பயன்? ஆகட்டும் அரசே, அழைத்து வாருங்கள் நம் இளைய மகாராஜாவை. அனைவருமே ஒன்று கூடி ஆலோசனை செய்வோம். நம்முடைய பாஞ்சாலங்குறிச்சி அரசு.
அப்படியாகட்டும்.
ஆண்டவரே,
என்னுடைய தம்பி ஊமத்துர பாண்டியனை அழைத்து வருகின்றேன்.
என்னை பத்தி ஏதாவது கேட்டாருங்களா?
ஆட மாறு
ஒன்றுமே கேட்கவில்லை.
ஒன்றும் கேட்க கேட்க மாட்டாரா?
விஷயம் தெரியல பாக்குறேன்.
என்னை யாரும் கேட்க மாட்டாங்க. என்னை கேட்குற அளவுக்கு நான் வச்சுக்க மாட்டேன்.
இங்க இங்க நடந்த நடைமுறை தெரியாதுன்னு பாக்குறப்ப.
நடந்த நடைமுறை அவங்களுக்கு தெரியாது. ஆகட்டும் அரசே, அழைத்து வாருங்கள் நம்முடைய இளைய மகாராஜாவை.
கூட பிறந்துட்டான் குலமணியே என் பிறப்பே ஓமையாலே கூட பிறந்துட்ட குலமணியே கோபக்கர சிங்கமே ஓடிவாடா தம்பி, கோபக்கர சிங்கமே ஓடிவாடா.
கூட பிறந்துட்ட குணமணிய கோபகர சிங்கம் ஓடிவடா தம்பி, கோபகர சிங்கம் ஓடிவடா.
அவன் எப்ப வருவானோ அவன் எப்ப வருவானோ வருவான் என்று எதிர்பார்த்து நிற்கின்றேன் கட்டபொம்மு, நான் எதிர்பார்த்து நிற்கின்றேன் கட்டபொம்மு.
எப்ப வருவானோ எப்ப வருவானோ வருவான் என்று எதிர்பார்த்திருக்கின்றேன் கட்டபொம்மன் நானும் எதிர்பார்த்திருக்கின்றேன் கட்டபொம்மன். மறுமறை அண்ணாரே மறுமறை அண்ணாரால் அழைத்ததாலே மன்னர் சிவத்தையோர் ஓடி வரே.
அக்கை அண்ணாரால திட்டா சேதி கேட்டா அக்கை அண்ணாரால திட்ட சேதி கேட்டி அச்சல சிங்கம்தான் பயணமான
அண்ணார் அழைத்திட்ட அண்ணார் அழைத்திட்ட சேதி கேட்டு அஞ்சத சிங்கம் நான் ஓடி வரேன்.
கல்லணையாகவே தான் நடந்த காலேஜில் சிங்கம் உம்மத்தோரா.
கால்நடையாகவே தான் நடந்து காலையில சிங்க பையனவனே
அங்கே ஓட்டல் எல்லாம் பிறனியா ஓடி வருகின்ற உம்மத்துரா.
ஓட்டல்ல பின்னாடி ஆ ஓடி வருகிற ஊமைத்துரை,
அங்கே ஓட்டல் எல்லாம் பிறனியா ஓடி வருகின்ற ஊமைத்துரை.
ஓட்டல்ல பின்னாடி ஆ ஓடி வருகிற ஊமைத்துரை.
உயர கொட்டால மேடைகள் இருக்கிற பொழுது மீண்டும் அழைத்த விவரம் என்ன? சீக்கிரமாக தெரிவிக்க வேண்டும். நான் தெரிவிக்க வேண்டும்.
தம்பி ஊமத்துரை பாண்டியா,
அண்ணா அண்ணா
தம்பி ஊமைத்துரை பாண்டியா, நம்மளுடைய
என்னது
அண்ணா, மீண்டும் அழைத்த விவரம் என்ன? சீக்கிரமாக தெரிவிக்க வேண்டும்.
தம்பி ஊமைத்துரை பாண்டியா, நம்மளுடைய மதியிலே சிறந்த மந்திரி வந்தது வராதமாக எனக்கு சொல்லி அனுப்ப வேண்டும் என்று தெரிவித்தாய் அல்லவா?
உண்மைதான்.
இதோ நம்மளுடைய மந்திரி வந்து விட்டான்.
இங்கே நம்மளுடைய மந்திரி வந்து விட்டார்களா?
உண்மைதான்.
எங்கே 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 இருக்கின்றார்கள்? ஏய் மந்திரியாரே, அங்கே எங்கே எங்கே என்று சொல்லி எங்கே பிறந்தனே உமத்துரா.
டேய் ஏ எங்க இருக்க மந்திரியா? எங்க வருகிற மந்திரி?
அங்கே கண்ட கண்ட மந்திரியா கோபம் கொண்டே உமத்துரா.
ஏ கொண்ட என்ன மந்திரியா? கொண்டாடி கொண்டாடி கோதொழில்
அங்கே கண்ட கண்ட மந்திரியா கோபம்.
நான் கொண்ட என்ன மந்திரியா? கொண்டாடி கொண்டாடி கோதொழில் வெட்டு வெட்டு வெட்டு. ஏ ஏ ஏ ஏ
போ போ, எழுப்பியாவது விடு.
அதையாச்சும்
ஒருத்த கூட முகரிய பார்க்கறது.
தம்பி ஊமத்துர பாட்டியா,
விட்டு விடுங்கள் அண்ணா, விட்டு விடுங்கள் அண்ணா.
வேண்டாம். நம்மளுடைய மத்தியில சிறந்த மந்திரி அல்லவா அன்னவன்?
மந்திரி என்றால்
காலையில் கணக்க பிள்ளையாகவும் மாலையில் மந்திரியாகவும் நம்மளுடைய பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையில் பணிபுரிந்து வருகின்றான்.
அதற்காக
நீ விரட்டிய காரணத்தினால் அன்னவன் நடுங்கிக் கொண்டிருக்க பாருங்கள்.
அண்ணா தாங்களிடத்தில் ஒரு வார்த்தையும் என்னிடத்தில் ஒரு வார்த்தை சொன்னார்கள் மந்திரி.
இருந்துட்டாலும் கூட நம்மளுடைய மத்தியில் சிறந்த மந்திரியை விரட்ட வேணாம், விட்டு விடுங்கள் அன்னவனை.
பார்த்தாயா பார்த்தாயா அண்ணா, பார்த்தாயா?
நான் எழுதிக்கிட்டேன். வா மந்திரி,
நெஞ்சில் பயம் இல்லாமல் நம்ம இருவரை பார்த்தவன் நெஞ்சை நிமித்துக் கொண்டு பார்த்துக் கொண்டிருக்கிறான்.
இல்லை,
விடுவதா? ஏய் மந்திரியாரே,
பெரிய மன்னர் கூப்பிடுறாரு வாரியா.
ஏய்
மந்திரி
மன்னரை பார்த்து
வர்றியா? தெரியுதுல்ல
அமைச்சரே இப்படி வாருங்கள்,
நான் இருக்கேன்.
நான் இருக்கிறப்ப உனக்கு எந்த விதமான ஆபத்து வந்து நேர்ந்து விடாது, வாருங்கள்.
அட வெட்டனா வெட்டனா ஒரு வெட்டு தானே வா.
அட வாப்பா, ஏன் என்ன சொல்ற? ஐயோ
மந்திரியாரே,
எழுப்பிடு எல்லாத்தையும்.
நாங்க என்னதுடா பிரட்டோம்?
இப்படி வாருங்கள். என்ன எப்படி
என்ன பண்றது? பண்ணி நீயும் தான் நேற்றுக்கு போயிட்டு வர்ற.
என்ன சொல்ற மந்திரியாரே? மந்திரியாரே, என்னைக்குமே கணக்கா இருப்பேன். கணக்கு மீறி போற மாதிரி இருந்தா இந்த நிலைமைக்கு நான் வந்திருக்க மாட்டேன். வர்றியால நான் வரட்டுமா? ஆனா நீ பெரட்டினா நாங்களும் விரட்டி போடுவான். வா,
மேற்குல தான் நீ பிரட்டுக்காரன் நல்லாவே தெரியும்.
வர்றியா வரலையா?
வாருங்கள் அமைச்சரே,
அவர் எதுக்கு?
வந்தா
நான் இருக்கிறப்ப எந்த விதமான ஆபத்து வந்து நேர்ந்து விடாது, வாருங்கள்.
அண்ணா
சரி வா, பேசிக்கல வா.
மந்திரியாரே, ஏத
இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்குது, வாங்கிட்டு போ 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 போ. ஐயோ
யாரை கூப்பிட்டீங்க? அண்ணா பார்த்தீர்களா மந்திரி எப்படி வந்திருக்கிறார்கள் பார்த்தீர்களா?
டேய்
குங்கும பட்டம் வந்து விடா கோட்டை கமாண்டு கொண்டு வந்தா.
ஏ குங்கும கமிட்டே கோட்டை கொடி கொண்டு வந்தான்.
குங்கும வந்து விடா கோட்டை கமாண்டு கொண்டு வந்தா.
ஆ குங்கும தலைக்கமிட்டே கோட்டை கொடி கொண்டு வந்தான். குங்கும தலைக்கமிட்டே கோட்டை கொடி.
ஏ ஐயோ, நேரம் முது முதுகு ரெண்டா பொழந்திருக்கும் பாத்துக்க. ஐயோ பாவி பயல,
தம்பி ஊமத்துர பாட்டியா, அண்ணவனை விட்டு விடுங்கள், விரட்ட வேண்டாம் என்று தெரிவிக்கிறேன்.
அண்ணா விட்டு விடுங்கள் அண்ணா, என்னை விட்டு விடுங்கள், தடுக்க வேண்டாம்.
அந்த காலு கொலுசெல்லாம் பத்திரம்.
என்னுடைய வாழைக்கு ஆக்கிவிட்டு வருகின்றேன் அண்ணா.
ஏ மழை வருது, மழை வருது, ஏ மழை வருது, ஏ மழை வருது,
தம்பி ஊமத்துர பாட்டியா, வேண்டாம், விட்டு விடுங்கள். அண்ணவன் நீ விரட்டிய காரணத்தில் நடுங்கிக் கொண்டிருக்கின்றான்.
ஏ மழை வருது, மழை வருது.
அண்ணவனை விட்டு விடுங்கள்.
ஏ ஏ தூக்கம் கண்ணை சொக்குது.
நம்மளுடைய மத்தியில் சிறந்த மந்திரி அல்லவா, அண்ணவனை விரட்ட வேண்டாம், விட்டு விடுங்கள்.
அண்ணா வேண்டாம்,
வாருங்கள் அமைச்சர். எப்படி
காலு கொலுசெல்லாம் பத்திரம் பார்த்துக்காங்கம்மா.
நம்மளுடைய மந்திரி அழைத்தவர்கள் வாருங்கள் என பார்ப்போம். இப்பொழுது மந்திரியா நானும் பார்க்கிறேன்.
காலு கொலுசு மிஞ்சி பணத்தை பணத்தை பையெல்லாம் பத்திரம் பார்த்துக்கங்க. சுருக்கு பையெல்லாம் பழைய செருப்பை கூட எடுத்துட்டு வந்துருவாரு.
ஐயோ, இப்பதான் கல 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 நிக்குதுப்பா. உடைச்ச வச்ச தேங்காய் போல இருக்கிற அப்பா. அது எழுப்பு எழுப்பு எழுப்பு. வீட்டுக்கு போனா அவரும் போய் படுத்துக்குவாரு. அடே அப்பா,
வாருங்கள்,
என்ன சொல்ற?
கஷ்டப்பட வேண்டாம், வாருங்கள். இப்படி
இவ்வளவு கஷ்டத்துல ஏன் வாங்குற அட்வான்ஸ்?
மந்திரியாரே,
ஒன்று அப்படி கஷ்டமா ஒன்று கீழே செய்ய, இல்லை மேலே செய்ய. எதுக்கு ஏன் கீழே இறங்குற மேலே இறங்குற?
இல்ல அங்கேயே செய்யு.
மந்திரியாரே வர்றியா இல்லையா?
என்ன பண்றது?
அண்ணா பார்த்தீர்களா மந்திரி எப்படி வந்திருக்கிறார்கள்?
ஏய்
அங்கே சந்தன பட்டமே வைத்து சாதிக்கப்பட்டு கொண்டு வந்தா.
சந்தன மனித லகமட்டி சதிகடு கொண்டு வந்தார்.
அங்கே சந்தன பட்டமே வைத்து சாதிக்கப்பட்டு கொண்டு வந்தா.
ஏன் சந்தன மனித லகமட்டி சதிகடு கொண்டு வந்தார். ஏய் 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 வெட்டு விட்டடா
வெட்டு போதும் பாவம். ஏய் குத்து, அந்த கத்தியில் குத்து, கத்தியில் குத்து. ஐயோ ஏ
இதற்காக தடுத்துக் கொண்டிருக்கிறாய். விட்டு விடுங்கள் அண்ணா, விட்டு விடுங்கள்.
தம்பி
என்னுடைய வாருக்கு இரையாக்கி விடுகிறேன், விட்டு விடுங்கள் அண்ணா.
தம்பி வேண்டாம், விட்டு விடுங்கள். நீ விரட்டிய காரணத்தால் நம்மளுடைய மதியில் சேர்ந்த மந்திரி பயந்து கொண்டு நடுங்கிக் கொண்டிருக்கின்றான்.
அதற்காக
அண்ணவன் காலையில் கணக்க பிள்ளையாகவும் மாலையில் மந்திரியாகவும் நம்மளுடைய பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையிலே பணிபுரிந்து வருகின்றான்.
அண்ணா வேண்டாம் அண்ணா வேண்டாம்.
வேண்டாம், விட்டு விடுங்கள்.
தாங்களிடத்தில் ஒரு வார்த்தை என்னிடத்தில் ஒரு வார்த்தை சொன்னார் அல்லவா மந்திரி? பாருங்கள் எப்படி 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 வந்திருக்கின்றார்கள்.
இருந்துட்டாலும் கூட நம்மளுடைய மதியில் சிறந்த மந்திரி அல்லவா?
அதற்காக அண்ணா
நம்மளுடைய பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை இரு மன்னருக்கு மந்திரி வேலை பார்த்து வருகின்றான். அண்ணவன் விட்டு விடுங்கள்.
அண்ணா வேண்டாம் அண்ணா.
அண்ணவனை வெட்டுவதாக இருந்து
எத்தனை வார்த்தைகள் எடுத்து சொன்னாலும் சரி மந்திரியை வெட்டாமல் விடுவதில்லை.
தம்பி ஊமத்துர பாண்டியா, நம்மளுடைய மதியில சிறந்த மந்திரியை வெட்டியே தீர்வேன் என்று தெரிவிக்கின்றாயே.
உண்மைதான்
அப்படி வெட்டுவதாக இருந்தாலும் முன்பதாக உன்னுடைய அன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் அரசு சிரசை துண்டித்து விட்டு மீண்டும் மந்திரியை வெட்டுங்கள்.
அண்ணா. என்ன இருக்க என்ன வார்த்தை தெரிவிக்கிறார்கள்?
இருங்க இருங்க
உண்மைதான்,
மந்திரியை வெட்ட வேண்டுமானால் தாங்களை வெட்டு விட்டு பிறகு மந்திரியை வெட்ட வேண்டும் தெரிவிக்கின்றார்கள்.
இருங்க இருங்க. அவர் அவர் என்ன சொல்கிறாரு?
உண்மைதான்.
வேண்டாம் அண்ணா வேண்டாம்.
எந்திரி. என்ன கீழே ஈரமா இருக்குது? சி, எவ்வளவு ஜாலியா பாரு.
வாருங்கள் அமைச்சர், இப்படி
வெட்டுற
வாருங்கள். நான் இருக்கிறப்ப எந்த விதமான ஆபத்து வந்து நேர்ந்து விடாது. இந்த வீரபாண்டி கட்டபொம்ம அரசர் இருக்கும் பொழுது மதியில் சிறந்த மந்திரிக்கு எந்த விதமான ஆபத்து வந்து நேர்ந்து விடாது.
பாப்பா. ஏய்
வாருங்கள்
வாப்பா, வெட்டின ஒரு வெட்டு தானே, வா. நாங்கள் ரத்தத்தை பார்த்துட்டு போகிறோம், வா.
வா, கொலைய பார்த்து ஏகப்பட்ட நாள் ஆகுது.
கொலையை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
அண்ணர் சொல்லிவிட்டார்கள், தாங்களை வெட்ட வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். சொல்ல மாட்டாரு அண்ணா, இன்னைக்கு சொல்லி இருக்காருப்பா, நான் கை தர்றேன் அண்ணா.
தம்பி ஊமத்துர பாண்டியா.
இருண்ணா
ம்
பெரிய பெரிய மன்னர் பெரிய மன்னர் சொல்லு.
சரி நீயே உட்காந்து ஏறு மந்திரி, உட்காந்து ஏறு, உட்காந்து ஏறு. சரி நின்னுக்கிட்டே ஏறு.
ஆள் வந்து அப்பதான் உருவிட்டு ஓடியே போயிரு.
அதான் சௌரியமா இருக்கு முந்தானத்து போட்டியில் அந்த மாதிரி.
ஆமாடாப்பா.
முந்தா நேத்தா முந்தா நேத்து எங்கடா போட்டாரு?
போட்டிருப்பாரு.
என்ன
போட போடாம அப்புறம் கூட்டி போனார்.
ஓ மூணு.
கல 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 கலன்னு மகாராஜா
இங்க வைக்க போற போட தான் கூட்டி போனார்.
போட்டாரா போடலையா?
அதான் போட்டிருப்பாரு போட்டிருப்பாரு.
எப்படி பார்த்த மாதிரியே சொல்றீங்க
ஒரு நிலா விளக்கத்துல
கூடயே சுத்துற முடியல அப்புறம்.
மகாராஜா?
என்ன நலவுரியா?
உங்களை பார்த்த பயமுங்க ஆண்டவரே.
பயமா? பயமா?
உங்களுக்கு
யார யார பார்த்த பயம்?
உங்களை பார்த்துங்க.
என்ன பார்த்த பயமா?
ஆமாங்க.
என்னத்த கண்டு பயந்தீங்க?
ஐயோ, நீங்க வால் எடுத்தா வீசுறீங்க, விளையாடுறீங்க,
ஊதிபத்தி
சரி, பயமா உனக்கா?
அதனால பயமுங்க. ஆமாங்க.
இன்னைக்கு மட்டும்தானா?
இன்னைக்கு எப்பவுமே பயம்
எப்பவுமே இருக்கணும்.
மொக்கனோட
அந்த டீ
இருக்கணும்.
ஆ இருக்கணும். பாருமே பாருமே மந்திரியே, நீத வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு.
வாருமே வாருமே மந்திரியே, வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு.
அங்க வாருமே வாருமே மந்திரியே, நீத வந்தது சந்தோஷம் எந்தனுக்கு. நான் கத்தியல் வெட்டவே வந்தனண்டி கவலைப்பட வேணாம் மந்திரியே.
வெட்டவே வந்தேன் என்று கவலைப்பட வேண்டாம் மந்திரியே.
கத்தியல் வெட்டவே வந்தனண்டி கவலைப்பட வேணாம் மந்திரியே. பாருமே பாருமே மந்திரியே, இத வருத்தப்பட வேணாம் மந்திரியே.
நான் கத்தியில் வெட்டவே வந்தேன் என்று கவலைப்பட வேண்டாம் மந்திரியே. பாடலை வெட்டவே வந்தேன் என்று வருத்தப்பட வேண்டாம் மந்திரியே.
அங்க கத்தியல் வெட்டவே வந்தனன்றி இத கவலைப்பட வேணாம் மந்திரியே. அங்க வாழல வெட்டவே வந்தனன்றி வருத்தப்பட வேணாம் மந்திரியே.
பாடலை வெட்டவே வந்தேன் என்று வருத்தப்பட வேண்டாம் மந்திரியே.
வாழல வெட்டவே வந்தனன்றி வருத்தப்பட வேணாம் மந்திரியே. பாருமே பாருமே மந்திரியே, இது வந்தது சந்தோஷம் எந்தனைக்கு.
தங்க குட்டி பெத்த சிங்க குட்டி வந்தைய மறுவாய் மேடையிலே. தங்க குட்டி
இன்னைக்கு இன்னைக்கு தான் சரியான நடிப்பு.
அந்த தங்க குட்டி மக சிங்க குட்டி, தங்க குட்டி மக சிங்க குட்டி, தனைய மரங்கள் மேடையில, தனைய மரங்கள் மேடையில.
அது யாரையா வாசிக்கிறாங்க?
என்னை பார்த்தா பூரா மாறி போயிருதுங்க.
மாறி போயிருதா?
நீங்க சொன்னதாக மூணு பேர், ஒரு ஆள் நம்ம ஆளு.
சொன்னது
நீங்க சொன்னதுல மூணு பேர்.
மூணு பேருமே அந்த ஆளுங்களா?
மாறு
மாறுனது மூணு பேருமே, ஒரு ஆள் மட்டும் நம்ம ஆளு.
அது ஏரியான்னு சொன்னீங்கல்ல, அதில் மூணு.
ஆமா சரி
நான் மந்திரிங்க, கொஞ்சம் பார்த்து பேசுங்க மகாராஜா.
சரி, இங்க வா. அதாவது நீ சொன்னில்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மூணு பேருன்னு, அவங்கள கண்டு கூட நீ பயப்படாம இருக்கலாம்.
ஆமாண்ணவா? ஆ ஆமாங்க. ஆ ஆ மதியில் சிறந்த மந்திரி.
ஆனா நீ யாரு? மந்திரி.
ஆமாண்ணவா?
பாஞ்ச நாட்டு மன்னர்களை கண்டால் எப்படி பயப்படணும்?
பயப்படணுமுங்க, பயந்துதாங்க ஆகணும்.
இருக்கணும்ல.
ஆமாங்க.
அப்ப என்னுடைய அண்ணர் வீரபாண்டியகட்டபொம்மரசர் இருக்கின்ற பொழுது, மன்னர்கள் இருக்கின்ற பொழுது, மன்னர் இருக்கின்ற சபையை ஆசானத்தில் ஏறி அமர்ந்திருக்கின்றாயா சண்டாளியாடா?
ஆ ஆசான் ஆசான் ஆசானம் இல்லைங்க.
ஆ, அது என்னது?
இது
சிம்மாசனமா இல்லையா?
தாளக்காரன்.
சிம்மாசனமா இல்லையா?
ஐயா கொலை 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 மறுபடியுமா?
இல்லையா?
இந்த வேற.
மன்னர்கள் இருக்கின்றார் கூட நினைக்காமல் மனதிலே மன்னர் அமரக்கூடிய சிம்மாசனத்தில் ஏறி அமர்ந்திருக்கின்றாயே, உனக்கு எவ்வ யாரு
நீங்க இருக்கிறீங்கன்னு நினைச்சுதாங்க நான் அப்படி செய்யக்கூடிய ஆளா?
அதானே
நான் அப்படி செய்யக்கூடிய ஆளா?
இருந்தா தானே செய்யறதுக்கு.
செஞ்சியா இல்லையா?
லாவேர் லாவேர் இருந்தா காலு கையை கூட பிடிப்பா அப்படி.
செஞ்சியா இல்லையா?
வெறும் பேர் தாங்க செய்யவே, வெறும் பேர் தான் செய்யவே இல்லைங்க.
மந்திரியாரே, மந்திரியாரே, இப்படி பாருங்க.
வந்து மட்டும் என்ன பிரயோஜனமுங்க
என்ன என்ன இதை செய்யறதெல்லாம் செஞ்சிட்டீங்களா?
சொல்லுங்க மகாராஜா? இன்னும் செய்யவே இல்லைங்க மகாராஜா.
மந்திரியாரே, என்னுடைய அண்ணரிடத்தில் ஒரு வார்த்தை என்ன சொல்லி பட்டாவை வாங்கி வந்தாய்
ஆ பாளையங்கோட்டை சென்று வட்டிக்காவது கடனுக்காவது நெல் வாங்கி வருகிறேன் என்று சொல்லிச்சேன்.
சொன்னாயா? அப்பொழுது என்னிடத்தில் வந்து ஒரு